மீன் குழம்புனாவே பொதுவாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் இந்த கிழங்கா மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப எல்லாரும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிழங்கா மீன் குழம்பை கேரளா ஸ்டைலில் ஒரு சூப்பரான வித்தியாசமான முறையில் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க இவ்வளோ சூப்பரான கேரளா மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்த்திடலாம். இந்த கேரளா மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீனை வந்து எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கினீங்கன்னா தான் மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் அரை கிலோ வந்து கிழங்கா மீன் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிட்டேங்க. அதாவது வாலும் பீஸும் மட்டும் எடுத்திருக்கேன். இதில் அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து நைஸ் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து பெரட்டி வச்சிருங்க. பெரட்டி ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு அப்படியே ஊற வச்சிருங்க. நல்லா வந்து உப்பு மஞ்சத்தூள் ஊறட்டும். இப்போ மீனில் ஊறி இருக்கும். இதோட நான் சேர்த்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கல்லாமணி மாங்காய் வந்து எடுத்திருக்கேன். மாங்காயோட போட்டு செய்யும் போது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். அதனால் மாங்காய் இருக்கட்டும். இப்போ வந்து குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். அதுவும் மண் கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது மூணுமே வந்து வெடிக்கட்டுங்க. வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஞ்ச கருவேப்பிலை தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு கப் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம்குள்ளே இருக்கும். ஒரே ஒரு பூண்டு தான் நான் சேர்த்துருக்கேன். பூண்டை வந்து நல்லா தோல் உரித்து சேர்த்துக்கலாம். இது ரெண்டு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் வந்து ஒரு 3 பழம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ கரெக்டாக ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து தண்ணீரில் ஊற போட்டுருங்க. நல்லா புளி வந்து நல்லா கரையட்டும். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக மசிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லா பெரிய ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற அளவு பார்த்தீங்கன்னா இந்த அரை கிலோ மீனுக்குரிய அளவு தான். நல்லா வந்து மிளகாய்த்தூள் வந்து நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இந்த மிளகாய்த்தூள் வீடியோ வேணும்னா என்னோட லிங்க்ல பாருங்கள். சூப்பரான வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் நான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து ஒரு கப் தண்ணி வச்சு நல்லா மசிச்சிடுங்க. அதுக்கப்புறம் 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது 2 டம்ளர் அளவுக்கு, மொத்தம் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேருங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு புளி கரைசல் சேர்த்துக்கலாம். மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா 4 டம்ளர் சேர்த்துருக்கோம். இப்போ 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நல்லா போட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுருங்க. நல்லா கொதி வரட்டும். நீங்கள் எந்த வகையான மீன் குழம்பு செஞ்சாலும் உடனே மீனை சேர்க்காதீங்க. ஏன்னா மீன் வந்து உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா கொதிச்சு நல்லா வத்தும் பார்த்தீங்களா, அந்த ஒரு கெட்டியான ஸ்டேஜில் தான் நம்ம சேர்க்கணும். இது வந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ நான் தேங்காய் வந்து ஒரு சின்ன மூடி அரை மூடியும் அதில் வந்து சோம்பு ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு அரைக்கிறேன். ஸோ இது வந்து கேரளாக்காரவங்க பார்த்தீங்கன்னா தேங்காய் ஊற்றி தான் வைப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த கிழங்கா மீனுக்கு தேங்காய் ஊற்றி வைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்படியே அரைச்சி இந்த விழுதை இதோட ஆட் பண்ணிக்கிறோம். இந்த தேங்காயோட போடும்போது உரப்பும் வந்து கம்மியாக இருக்கும். அதே டைம் குழம்பும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மாங்காய்லாம் நம்ம போட்டு வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும். இப்போ நல்லா கொதி வந்து வத்திடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து மீன் துண்டுகளை போடணும். ஏன்னா அதில் கொஞ்சம், அதாவது மீனில் நம்ம ஏற்கனவே உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துருக்கோம். மீன் போட்டதுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே கொதி வந்தோடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா வந்து கரைஞ்சிரும். இப்போ நம்ம உடனே வந்து மாங்காய் துண்டுகளையும் சேர்த்துறேன். மாங்காயும் பார்த்தீங்கன்னா சீக்கிரத்தில் வெந்துடும்.
நம்ம இன்னைக்கு ரொம்பவே சிம்பிளாகவும் குயிக்காகவும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள வீட்டு குழம்பு மிளகாய் தூளை வச்சு தான் இந்த கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு, அதுவும் கிழங்கா மீன் குழம்பு வச்சிருக்கிறேன். அதுவும் மண் கடாயில் இப்போ கொத்தமல்லி தலைகளை தூவி நம்ம பரிமாறிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இன்றைக்கி வச்சு நாளைக்கு சாப்பிட்டா இதோட டேஸ்ட்டே வேறு லெவலுங்க, அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி கேரளா fishkulambu வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த மீன் குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ மறந்துடாமல் ஃபாலோ பண்ணி, இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சேன் இந்த சூப்பரான கேரளா fishkulambu உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.